இப்போதெல்லாம் சின்ன சின்ன விசேஷங்களில் கூட கேக் வெட்டுகிறார்கள் சார். என்ன நடந்தாலும் கேக் வெட்டுவது அவசியமான ஒன்றாக உள்ளது. அதை செய்யாமல் கொண்டாட்டம் முழுமையடைவதில்லை. ஒவ்வொரு விசேஷத்திலும் நான் எனது கேக் மூலம் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்குகிறேன். என் பெயர் பிராச்சி சதார். நான் போபாலை சேர்ந்தவள். என் அம்மா இல்லத்தரசியாகவும் அப்பா ஆட்டோ ஓட்டுநராகவும் உள்ளார்கள். நான் பிகாம் பட்டப்படிப்பை முடித்தேன். இப்போது முதுகலை படிப்பிற்காக நூலக படிப்பான எம் லிப் படித்து வருகிறேன். எனக்கு ஆரம்பத்திலிருந்தே சமையலில் ஆர்வம் இருந்தது. அதோடு Pratham அறக்கட்டளை கல்வி நிறுவனம் எனது வீட்டிற்கு மிக அருகில் உள்ளது. அங்கு பேக்கரி பயிற்சி நடைபெறப் போவதை அறிந்தேன். எனவே நான் எனது படிவத்தை சமர்ப்பித்தேன். காலை எட்டு மணி முதல் இரவு பத்து மணி வரை மூன்று நாட்களுக்கு பயிற்சி நடைபெறும் என்று சார் சொன்னார். அன்றைய தினம் எந்த குக்கீகளை செய்ய வேண்டும் என்று சார் முன்பே சொல்லிவிடுவார். முதலில் அவர் முழு செயல்முறையையும் விளக்கி குக்கீகளை சரியாக செய்வது எப்படி என்று எங்களுக்கு செய்து காண்பிப்பார். அவற்றை எந்த வெப்பநிலையில் சுட வேண்டும், ஒவ்வொரு மூலப்பொருளையும் எந்த அளவு கலக்க வேண்டும் என்பதையும் அவர் எங்களிடம் கூறுவார். பின் நான்கு முதல் ஐந்து பேர் கொண்ட குழுக்களாக பிரிந்து நாங்கள் குக்கீகளை தயாரிப்போம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான குக்கீகளை செய்வோம். ஒரு நாள் டோனட்ஸும் பிரலின் சாக்லேட்டும் செய்தோம். மற்றொரு நாள் ஜீரா குக்கீகள், டூட்டி ஃப்ரூட்டி குக்கீகள், ஓட்ஸ் குக்கீகள், சாக்லேட் குக்கீகள் போன்ற பல்வேறு வகையான குக்கீகளை செய்தோம். கடைசி நாளில் கேக் செய்வது எப்படி என்று கற்றுக்கொண்டோம். பேக்கரி பயிற்சி எடுக்க வேண்டுமென்றால் பேக்கரியில் என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன என்பதையும், சந்தையில் அவை குறைந்தபட்சமாக என்ன விலைக்கு விற்கப்படுகின்றன என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சார் சொன்னார். எங்களின் இந்த மூன்று நாள் பயிற்சி இலவசமாக வழங்கப்பட்டது. பயிற்சிக்கு பிறகு நாங்கள் கற்றுக்கொண்ட அனைத்தையும் பட்டியலிட்டு ஒரு சான்றிதழும் எங்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் எங்களுக்கு உணவு தயாரிப்பதற்கான உரிமமும் கிடைத்தது. இந்த தொழிலை நான் மார்க்கெட்டில் தொடங்கியிருந்தால் அனைத்தையும் வாடகைக்கு எடுக்க வேண்டியிருக்கும். அதனால்தான் மிக குறைந்த முதலீட்டில் வீட்டிலிருந்தே இந்த தொழிலை தொடங்கினேன்.
நான் வீட்டில் முதன் முதலாக புத்தாண்டு அன்று கேக் செய்தேன். அப்போது என் உறவினர்கள் வந்திருந்தனர். அவர்கள் என் கேக்கை மிகவும் விரும்பி சுவைத்து மகிழ்ந்தனர். சில நாட்களில் அவர்களின் பிறந்தநாள் சமயத்தில் அவர்கள் என்னிடம் கேக் ஆர்டர் செய்தார்கள். இப்படித்தான் நான் எனது முதல் கேக் ஆர்டரை பெற்றேன். எனது பிசினஸுக்கு நான் the happy bakers என்று பெயரிட்டு the taste of love என்ற டேக்லைனை அளித்தேன். நான் எனது முதல் கேக்கை முன்னூறு ரூபாய்க்கு விற்றேன். நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். ஏனென்றால் வாழ்க்கையில் என்னாலும் ஏதோ ஒன்றை சாதிக்க முடியும் என்று உணர்ந்தேன். என்னால் சொந்தமாக பணம் சம்பாதிக்க முடிந்தது. எனது யூடியூப் சேனல் மூலம் நான் எனது கேக்குகளை விளம்பரம் செய்தேன். மக்கள் எனது எல்லா வீடியோக்களையும் வாட்ஸ்அப்பில் பார்த்து கேக் ஆர்டர் செய்ய என்னை தொடர்பு கொள்வார்கள். ஒவ்வொரு மாதமும் என்னால் எளிதாக பதினைந்து முதல் இருபது கேக்குகளை விற்க முடியும். ஐந்து முதல் ஆறாயிரம் ரூபாய் வரை எளிதாக சம்பாதிக்கலாம். இதனால் எனது வருமானம் அதிகரித்தது. தற்போது எனது செலவுகளை நானே சமாளித்து வருகிறேன். நான் இனி என் குடும்பத்தாரிடம் பணம் கேட்க வேண்டியதில்லை. நான் Pratham கல்வி அறக்கட்டளையில் பயிற்சி பெறவில்லை என்றால் என்னால் எல்லாவற்றையும் இவ்வளவு நன்றாக கற்றுக்கொண்டிருக்க முடியாது. மொபைல் மூலமே கற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஒரு பயிற்சியாளரின் முன் ஒரு விஷயத்தை செய்முறையில் கற்றுக்கொள்வது முற்றிலும் சிறந்த அனுபவத்தை கொடுக்கும். முறையான பயிற்சி பெறுவது மிகவும் முக்கியம் என்று எனக்கு தோன்றியது. ஒரு நல்ல இடத்தில் எனது சொந்த பேக்கரியை பல தொழிலாளர்களுடன் நடத்த வேண்டும் என்பதும், அனைவரும் என்னை பிராச்சி பேக்கரி ஓனர் என்ற பெயரால் அடையாளம் காண வேண்டும் என்பதும் தான் எனது கனவு. இவ்வாறு the happy bakers the taste of love என்ற பெயரில் வீட்டிலிருந்தே தனது தொழிலை தொடங்கிய பிராச்சி கூறுகிறார். நன்றி Pratham.